அனைவருக்கும் வணக்கம். ஆர்ஆர் ஃபுட் production சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச்செயல் என்ற திருக்குறளுக்குன்னு நாங்கள் ஃபுட் வெரைட்டிஸ் செஞ்சு தரோம். இன்றைக்கி நம்ம அரிசிலாம் எதுவுமே சேர்க்காம முழுசாக சிறுதானியம் சேர்த்து நம்ம கூழ் செய்ய போகிறோம். வரகரிசி தான் நம்ம இன்றைக்கி கேழ்வரகோடு சேர்த்து நம்ம இன்றைக்கி கூழ் செய்ய போகிறோம். மிகவும் ஆரோக்கியமான முறையில் வரகு ஒரு கிலோ எடுத்துக்கோங்க. கேழ்வரகு மாவு வந்து ஒரு கிலோ எடுத்துக்கோங்க. நம்ம ஆர்ஆர் ஃபுட் production சேனலில் கேழ்வரகு எல்லா விதமான மில்லட்ஸ் மாவும் நம்ம ரெடி பண்ணி தரோம். இப்போ மு அந்த பாத்திரத்தில் முக்கால் அளவு தண்ணி வச்சுக்கிட்டு வரகு அப்படியே வேக வேக வரகு நல்லா சூப்பராக வெந்து வந்துடும், மல்லிப்பூ போல். வெந்த பிறகு இந்த கேழ்வரகு மாவை முந்த நாள் இரவே நம்ம என்ன பண்ணணும், புளிக்க வச்சு எடுத்து வச்சுக்கணும். மாவு போல் கரைச்சி வச்சிடணும். மறுநாள் அது புளிச்சிடும். மறுநாள் தான் நம்ம கூழ் செய்ய போகிறோம். அந்த புளிக்க வச்ச அந்த அந்த கேழ்வரகு மாவை ஊத் கொஞ்சமாக ஸ்லோவாக ஊற்றிக்கிட்டே என்ன பண்ணணும், அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கணும். அது நல்லா வெந்துருச்சுன்றது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நம்ம கையில் தண்ணி தண்ணி தொட்டு அது கூழ் மேலே வச்சிங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். அப்போனா நல்லா சூப்பராக வெந்துருச்சுன்னு அர்த்தம். சூப்பரான சுவையான ஆரோக்கியமான வரகு மற்றும் கேழ்வரகு சேர்ந்த கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைங்களுக்கு இதை போல் செஞ்சு கொடுங்க. நாங்கள் முப்பத்தி மூணு பொருட்கள் அடங்கிய சத்து மாவு செஞ்சு தரோம். ஏபிசி ரெடிமேட் மிக்ஸ் பவுடர் செஞ்சு தரோம். கோதுமை மாவு, ரொம்ப மிருதுவான சப்பாத்தி மாவு செஞ்சு தரோம். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.